தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழுவுடன் விஜய் இணைந்து செயல்பட வேண்டும் என தமிழக பாஜக கேட்டுக் கொண்டுள்ளது. கரூர் வேலுசாமிபுரத்தில் நடந்த நெரிசல் சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக கள ஆய்வு செய்வது, உண்மைகளை கண்டறிய தமிழகம் வந்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழுவுடன் தவெக தலைவர் விஜய் இணைந்து செயல்பட வேண்டும் என தமிழக பாஜக கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் பிரசாத் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கரூர் துயர சம்பவம் தொடர்பாக முழுமையாக கள ஆய்வு செய்து உண்மைகளை கண்டறிய தமிழகம் வந்துள்ள பாஜக எம்பி ஹேமமாலினி தலைமையிலான எட்டு பேர் கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழுவை தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் சந்தித்து பேச வேண்டும். நீதி கிடைப்பதற்கு துணை நிற்க வேண்டும். இந்த கூட்ட நெரிசலால் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக தமிழக அரசிடம் மத்திய உள்துறை அமைச்சகம் விரிவான அறிக்கை கேட்டுள்ளது. அதேபோல தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியும் விரிவான அறிக்கையை கேட்டுள்ளார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் அறிவுறுத்தலின் பேரில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் நேற்று சம்பவம் நடைபெற்ற கரூர் வேலுசாமிபுரத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் உண்மையறியும் குழு இன்று கரூர் வேலுசாமிபுரத்தில் ஆய்வு செய்து வருகிறது. நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவம் குறித்த உண்மைகளை தமிழக மக்களுக்கு தெரிய வேண்டும். சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு, காயமடைந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த குழு முழுமையான விசாரணை மேற்கொள்ள வருகிறது. உண்மை கண்டறியும் தேசிய ஜனநாயக குழு கூட்டணி எம்பிக்கள் குழுவை விஜய் சந்திக்க வேண்டும். சம்பவத்தின் போது என்ன நடந்தது என்பது குறித்து உண்மை நிலவரங்களை விஜய் விளக்க வேண்டும். ஏனெனில் நடந்த விஷயங்களை நேரில் சென்று பார்த்தவர் முதலில் சாட்சியாக அறியப்படுபவர் விஜய். தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழுவினர் மக்களிடம் விசாரணை நடத்தினாலும், காவல்துறை அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டாலும் நடிகர் விஜய் மற்றும் தவெக நிர்வாகிகள் அளிக்கக்கூடிய தகவல்கள் உண்மைகளை தெளிவாக எடுத்துக் கூறுபவையாக இருக்கும் என்பதால் அவரது தனது கட்சி நிர்வாகிகளுடன் எம்பிக்கள் குழுவை சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. உண்மை அறியும் எம்பிக்கள் குழுவுடன் இணைந்து கரூர் சம்பவத்தில் பின்னணி குறித்த விவரங்களை வெளிக்கொணர முழு முயற்சி செய்ய வேண்டும் என தமிழக பாஜக கேட்டுக்கொள்கிறது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.